எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. மொட்டை மாடு, ஈன்னா மூணா நீத்து, பல்லு பார்த்திங்கன்னா கடை முளப்புங்க. நல்ல பெருவெட்டு மாடுங்க. இந்த மாடு எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குங்க, ரெண்டு நேரம் சேர்த்து. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சுழு. இந்த மாடு ஈன்றதுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் பத்து நாள் பிடிக்குங்க. நல்லா மடி வருங்க. மாடு நல்லா உடம்பு சுத்தம், நல்ல பெருவெட்டு மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.